கீழ்காம்பட்டிக்காரவியலே, கீழ்காம்பட்டிக்காரவியலே, எங்க இருக்கீங்க வாங்க.
என்ன அகிலாண்டக்கா?
என் மருமவளை எதுக்கு அடிச்சிய?
உங்க மருமவள நான் எங்க அடிச்சேன்? என் மருமவள தானே அடிச்சேன்.
இங்க பாருங்க, இவன் என் மருமவதான். உங்களுக்கு முன்னாடியே எனக்கு மருமவா. பெரியங்க பிள்ளைய எதுக்கு அடிச்சியன்னு கேட்டேன். அவளுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? நாங்க இருக்கோம், நாங்க கேட்போம்.
இங்க பாருங்க அகிலாண்டக்கா, அவ பேச்சு சரியில்லை, அதனாலதான் அடிச்சேன்.
என்ன பேச்சு சரியில்லை? அப்படி என்ன பேசிட்டா? உங்க வீட்டுக்கு கட்டி கொடுத்தா இப்படிதான் அடிச்சு அடிச்சு கொடுமைப்படுத்துவீங்களோ?
ஆமா, கொடுமைப்படுத்திட்டாவ. இவதான் எங்க எல்லாரையும் சேர்த்து கொடுமைப்படுத்திட்டு இங்க உட்கார்ந்திருக்கா.
ஆமா, படுத்துவா. இங்க பாருங்க, பெரியங்க பிள்ளைய பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவள மாதிரி ஒரு தங்கமான பிள்ளைய இந்த ஊருக்குள்ள பார்க்க முடியாது. ராசாத்தி அப்படி பிள்ளைய தங்கமா வளர்த்து வச்சிருக்கா. நீங்க அவளையே இப்படி குறை சொல்றீங்களே, என் வீட்டுக்கு வந்திருக்க மாதிரி மருமக்க மருமகள் உங்களுக்கு கிடைச்சிருந்தா என்னத்த சொல்லுவீங்க?
ஏன் என் அண்ணன் மாவ சரோஜாவுக்கு என்ன குறைச்சலு? அவ ஒருத்திக்கிட்ட உங்க வீட்டு நிர்வாகத்தை கொடுத்து பாருங்க, அதுக்கு பிறகு எப்படி நடத்தியான்னு தெரியும். நீங்க பத்து நாள் என்ன பத்து வருஷம் வெளியே போயிட்டு வந்தா கூட அவ வீட்டை சூப்பரா வச்சுக்கிடுவா, எல்லாரையும் தங்கம் போல பாத்துக்கிடுவா.
நீங்க மட்டும் உங்க மருமகிட்ட வீட்டு நிர்வாகத்தை கொடுத்துட்டீங்களக்கா? என் மக தான் உங்களுக்கு ஒரே மருமகா. அவகிட்ட நீங்க இது வரைக்கும் ஒரு பொறுப்பையாவது ஒப்படைச்சிருக்கீங்களா?
இவகிட்ட தானே ஒரே ஒரு நாள் இவகிட்ட பொறுப்பு ஒப்படைச்சாலும் எங்க வீட்டை தலைகீழ மாத்திடுவா. அதுக்கு பிறகு எங்களால எங்க வீட்டுல இருக்க முடியாது, பக்கத்து வீட்டுல தான் போய் குடியேறணும். அந்த லட்சணத்துலதான் உங்க மவ நிர்வாகம் பண்ணுவா.
இங்க பாருங்க, தப்பெல்லாம் உங்க மேல வச்சுட்டு என் பிள்ளைய குறை சொல்லாதீங்க.
ஆமா, பெருசா குறை சொல்லிட்டாவ. உங்க மவ செய்யறது எல்லாமே தப்புதான். இதுல அவளுக்கு பாராட்டு விழா வேற நான் எடுக்கணுமோ?
இங்க பாருங்க கிழக்கா வீட்டுக்காரவியலே, உங்க பேச்சும் சரியில்லை, உங்க செய்கையும் சரியில்லை. உங்களை நம்பி தானே பிள்ளைய கட்டி கொடுத்தா, இப்படியா அடுத்த வீட்டுல வச்சு பிள்ளைய அடிக்கிறது?
இங்க பாருங்க, அவ என்ன செஞ்சான்னு சொன்னா நீங்களே அடிப்பீங்க. நீலம்பரி என்னாச்சு நீலம்பரி? அது எனக்கு மருமவான்னு ஒருத்தி வாச்சிருக்கால, அவதான் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து நீ அடிக்கிறதுக்கு நிக்க.
இங்க பாருங்க, யாரையும் யாரும் அடிக்க வரல. நீங்க எதுக்கு என் மருமகளை அடிச்சீங்கன்னா கேட்க வந்திருக்கோம். பெரியவங்க பிள்ளைய எதுக்கு கை நீட்டி அடிச்சிய? என்ன தப்பு செஞ்சாலும் வாயால எடுத்து சொல்லணும். அது என்ன உங்களுக்கு கை நீட்டுற பழக்கம்?
இங்க பாருங்க, யாரா இருந்தாலும் ஒழுங்கா பேசுனா நானும் ஒழுங்கா இருப்பேன். இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு பேசணும் பழகணும், யாரா இருந்தாலும் சரி. இவ பேத்தி நடவடிக்கை ஒண்ணும் சரி கிடையாது.
அப்படி என்ன பேசிட்ட?
என் அண்ணன் பிள்ளைய என்ன வார்த்தை தெரியுமா சொன்னா இவ? அதுக்காக தான் அடிச்சேன்.
அப்படி என்ன சொன்ன?
அத என் வாயினால நான் சொல்ல விரும்பல, வேணா அவட்ட கேளுங்க.
பெரியவங்க பிள்ளை அப்படியெல்லாம் தப்பாலாம் எதுவும் சொல்லியிருக்க மாட்டா.
நீங்க ரொம்ப பேசாதீங்க.
யாரு இவளா? உங்களுக்கு தான் இவளை பத்தி எதுவும் தெரிய மாட்டேங்கி. இவ என்ன பேசுனான்னு கேட்டா நீங்களே இவளை அடிப்பீங்க.
இங்க பாருங்க, என் பிள்ளை என்ன வேணாலும் பேசி இருக்கட்டும், அதுக்கு நீங்க கை நீட்டி அடிப்பீங்களோ? நான் இந்த இடத்துல தானே இருக்கேன், இவ பெத்த தாய் தானே என்கிட்ட வந்து சொல்ல வேண்டியதானே? நான் என் பிள்ளைய கட்டிக்க போறேன், நீங்க எப்படி என் பிள்ளைய கை நீட்டி அடிக்கலாம்? இதெல்லாம் நல்லா இல்ல சொல்லிவிட்டேன்.
நீங்க இத்தனை நாள் அவளை கண்டிச்சு தண்டிச்சு வார்த்தையில வச்சனோ எனக்கும் தெரியுது. உங்க மக செய்கையிலையும் பேசுறதுலயும் நான் கண்டுபிடிச்சிட்டேன் நீங்க வளர்த்த லட்சணத்தை.
என்ன என் வளர்ப்ப குறை சொல்றீங்களோ? எவ்வளவு வார்த்தையை பேசுனதுக்காக சொந்த மருமகளை இப்படி கை நீட்டி அடிச்சிருக்கீங்களே, நீங்க மட்டும் சரியா வளர்ந்துருக்கீங்களோ?
இங்க பாருங்க, நாக்க கொஞ்சம் அடக்கி பேசுங்க. என்னைய கொண்டு போய் நீங்க இவ கூட சேர்க்காண்டா. எது நல்லது எது கெட்டது யார்கிட்ட எப்படி பேசணும்னு எல்லாம் எனக்கு தெரியும். உங்க மவளுக்கு எதுவுமே சொல்லி கொடுக்காம வளர்த்துருக்கியே, அதை மாதிரி சொல்லி கொடுங்க. அப்புறம் சரோஜா ஒன்னும் எவ்வளவு ஒருத்தி கிடையாது. அவ என் அண்ணன் பிள்ளை, அவளை பிரிச்சு பார்க்கறத விட்டுருங்க. அவளை பத்தி தப்பா பேசினா நான் இப்படி அடிக்கதான் செய்வேன். என் அண்ணன் பிள்ளை தப்பா பேசினாலும் நான் அவளை அடிக்கதான் செய்வேன். அவ கேட்டுட்டு தான் போவா. சும்மா இதெல்லாம் ஒரு காரணம் கண்டுபிடிச்சு சண்டைக்கு வராருங்க. அப்படி உங்க பிள்ளைய அடிக்க கூடாது கண்டிக்க கூடாதுன்னா உங்க கூடயே வச்சுக்கிடுங்க, இங்க கொண்டாந்து விடாண்டா. இங்க இருந்தா நான் சொல்றது கேட்டுதான் அவ நடக்கணும். இஷ்டம் இருந்தா விட்டுட்டு போங்க, இல்லைன்னா உங்க கூடயே உங்க பிள்ளைய வச்சுக்கிடுங்க.
ரொம்ப தான் மிரட்டுறியே. என் மருமகளையும் கூட்டிட்டு வந்து வீட்ல வச்சுக்கிட்டியே, இப்போ பிரியங்கா பிள்ளைய அடிச்சு துரத்திட்டியே, என்னன்னு கேட்க வந்தா வீட்டோட வச்சுக்கிடுங்கங்கிறியே.
நான் எங்க அவளை அடிச்சு துரத்துனேன்? அவளாதான் உங்ககிட்ட வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கா. நான் அவளை ஒழுங்கா இந்த வீட்டுல இருந்தேன்னு சொல்லியிருக்கேன். நான் ஒன்னும் அவளை அடிச்சுலாம் துரத்தல. அவ ஓடுனா நான் என்ன பண்றது? ஏன்னா உங்க பிள்ளைய புத்திமதி சொல்லி இங்க விட்டுட்டு போங்க, இல்லையா கூடயே கொண்டு போய் வச்சுக்கிடுங்க. இதுக்கு மேல இந்த வீட்டு பக்கம் வராண்டா.
சரி அப்படின்னா பிரியங்கா எங்க கூடயே இருக்கட்டும், உங்க வீட்டுக்கு போகும்போது வேணா கூட்டிட்டு போங்க.
என்னது, என் வீட்டுக்கு போகும்போது இவளை கூட்டிட்டு போகணுமா? பெரிய மகாராணி வா, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அரண்மனைக்கு வந்திருக்கா. நாங்க போகும்போது சிவப்பு கம்பளை விரிச்சு இவளை அழைச்சிட்டு போனோம். இங்க பாருங்க, இப்ப இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு இப்ப போனானா இதுக்கு மேல இந்த வீட்டு பக்கமே இவ வராண்டா. அதை மட்டும் நான் உறுதியா சொல்றேன், கேட்டுக்கிறேன். நானே இவளை இந்த வீட்டு பக்கம் சேர்க்க மாட்டேன். நீ
கீழ்காப்பட்டிக்காரவியில உங்க பேச்சு சரியில்லை.
என்ன பேச்சு சரியில்லை? நான் சரியா தான் பேசியேன்.
என் மருமகளை மட்டும் உங்க வீட்ல கொண்டு வந்து வச்சிருக்கீல்ல, உங்க மருமக என் வீட்ல கொஞ்ச நாள் இருக்கட்டும்.
இவ உங்க வீட்டுல வந்து இருக்கிறதுக்கு இவ என்ன மாசமாயா இருக்கா? அப்புறம் என்ன ஒரு விஷயம், சரோஜா ஒண்ணு என் வீட்டுல வந்து இல்ல, அவ அவ அம்மா வீட்டுலதான் இருக்கா. நீங்க தான் என் வீட்டுக்கு அனுப்ப கூடாதுன்னு சண்டை போட்டிருக்கீங்க. அதனாலதான் என் அண்ணன் பிள்ளைக்காக நாங்க குடும்பத்தோட இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம்.
என் மருமகதான் இங்க எங்களுக்காக வேலை செய்யணும். நீங்க வந்து இங்க நாட்டாம பண்ணிட்டு இருக்காண்டா. வேணும்னா அவளை விட்டுட்டு போங்க, இல்லையா கையோட கூட்டிட்டு போயிருங்க. இதுக்கப்புறம் வந்து விடக்கூடாது. அவளை திருத்ததுக்காக நான் அடிக்கவும் செய்வேன், சாப்பாடு கொடுக்காமலேயும் போடுவேன். யாரும் என்னையும் ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது.
என்னது கேட்க கூடாதா? அவ என்ன அனாதையா? யாரும் கேட்காம இருக்கிறதுக்கு?
இங்க பாருங்க, பெத்தவியெல்லாம் நீங்க அவளை திருத்தி வளர்க்கல, அதனாலதான் நான் திருத்த போறேங்க. ஒழுங்கா உங்க பிள்ளை நல்லபடியா வாழணும்னு நினைச்சீங்கன்னா விட்டுட்டு போங்க, இல்லையா அப்படியே கூட்டிட்டு போயிருங்க.
மம்மி வாங்க போவோம். பிரியங்கம்மா, நம்ம எதுக்கு பயந்து ஓடணும்? இது அப்படி என்னதான் உன்னை செஞ்சிரியாவன்னு நானும் பாக்கேன். அம்மா இங்கதானம்மா இருக்க போறேன், என்ன நடக்குன்னு பாத்துருவான். இவியலுக்கு பயந்துட்டுலாம் உன் வீட்டை விட்டு நீ ஓடக்கூடாது. மம்மி, இது என்ன ஏன் வீடா? ஒன்னு சரோஜா வீடு. யார் வீடா இருந்தா என்ன, உன் புருஷன் இந்த வீட்டுல தானே இருக்காரு. நீ இங்கதான் இருக்கணும். எதுக்காகவும் யாருக்காகவும் பயந்து நீ ஓடக்கூடாதுமா. அவியெல்லாம் நம்மளான்னு பாத்துருவோம், நீ இங்கே இரு. மைனி வாங்க போலாம். ராசாத்தி, அவிய செஞ்சது சரி கிடையாது ராசாத்தி.
இங்க பாருங்க, அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டேன்?
என்னதான் இருந்தாலும் நீங்க மருமகளை அடிச்சது தப்புதான்.
தப்பு செஞ்சா அடிக்கதான் செய்வேன், அது எவ்வளவு இருந்தாலும் சரி. இஷ்டம் இருந்தா இங்க இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா கூட்டிட்டு போங்க.
நாங்க எதுக்கு எங்க பிள்ளைய கூட்டிட்டு போனோம்? அவ இங்கதான் இருப்பா. மம்மி பிரியங்கா, நீங்க தான் இருக்கணும். யாருக்கு பயந்து பயந்து நம்ம ஓடக்கூடாதுமா. நினைச்சி ஒரு இடத்துல நிலையா நிக்கணும். அதுக்கு பிறகு வர கஷ்டம்லாம் தானா விலகி ஓடிரும். அப்புறம் நீ தான் ராணி, நீ சொல்றது எல்லாம் நடக்கும்.
நடக்கும் நடக்கும், ராணியா குவானியான்னு பாப்போம்.
இங்க பாருங்க, என் பிள்ளைக்கு நான் தைரியம் தான் சொல்லிட்டு இருக்கேன். மத்தவங்களால வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு அறிவுரை சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். குறுக்க யாரும் பேசாண்டா. பிரியங்கா அழாத, நீ உன் இடத்துல நினைச்சு நிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன கொசு தொல்லைக்கெல்லாம் பயந்துட்டு நீ வீட்டை விட்டு ஓடக்கூடாது. உனக்கு பயந்துட்டு தான் மத்தவிய ஓடணும்.
ஆமா, இந்த புளியங்காக்கு பயந்துட்டு ஓடிடுவாவ.
உன்னையே இப்படி பேசுறவி மத்தியில நீ வாழ்ந்து காட்டணும் பிரியங்கா, அழாத, தைரியமா இரு. மம்மி அழுகைய நிறுத்தண்ணே. மைனி வாங்க போவோம். மம்மி
புளியங்கா, நீ என்னதான் கரடியா கத்துனாலும் உனக்கு பாக்கணும் கிடையாது. ஓடுனாலும் சரி, உருண்டாலும் சரி, பிறந்தாலும் சரி, நீ என் வீட்டுக்குள்ளதான். அதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு ஒழுங்கா நல்லபடியா வாழ்றதுக்கு பாரு. வந்துட்டு ஆட்களை கூட்டிக்கிட்டு என்னைய அடிக்கிறதுக்கு என்னைய என்ன உன்னைய மாதிரி சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கியோ? கிழுக்காம்பட்டிக்காரி, கிழிச்சு விடுவேன். போ, கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காவ, சமையலாக்கு போ.
எனக்கு சமைக்க தெரியாது.
உனக்கு சமைக்க தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டியும் சரி, சாப்பாட்டுல ருசி இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, நீ தான் இன்னைக்கு சமைக்கணும். போ, நான் சொல்ற மாதிரி எல்லாத்தையும் செய். இல்லையா உங்க அம்மா கறியை கூட்டிட்டு வந்து சமையலாக்கு. எப்படி செஞ்சாலும் சரி, ஒரு மணிக்குள்ள சாப்பாடு தயாரா இருக்கணும். இல்ல அதுக்கு சேர்த்து நாலு அடி விழும்.
ஆமா உள உள. என்னடி எகர்றா? உங்க அம்மா தான் ஏதோ நீ சாதிக்கணும் சாணி அள்ளணும்னு சொல்லிட்டு போனாவல்ல, அதுக்குள்ள மறந்துட்டோம். போ போய் நான் சொன்ன வேலையை செய். அந்த வீட்டுக்குள்ள போய் ரூம்குள்ள பூந்துட்டு அங்க எல்லாரும் சமைச்சு போடுவாவ, தின்னுட்டு உட்கார்ந்து இருக்கலாம்னு நினைப்பா. அதெல்லாம் இனி நடக்காது. என்ன ஆனாலும் சரி, நான் தான் உனக்கு மாமியா, நீ தான் எனக்கு மருமவா. நான் சொல்லியதான் நீ கேட்டு நடக்கணும். அப்படி நடந்தாதான் என் வீட்டுல நீ இருக்க முடியும். போ போய் சமையலாக்கு. ஒரு மணிக்குள்ள சாப்பாடு செஞ்சுட்டேன், வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லல, கண்ணு மொழி இருக்கான்னு சொல்லிவிட்டேன். போறேன். இவளும் தெரிஞ்சுக்கிட மாட்டா, இவன் ஆட்டக்காரியும் இவளும் திருந்த விட மாட்டா. நீலாம்பரி என்னாச்சு? நீலாம்பரி ஆடி ஏன் கேக்குறிய மைனி? எப்ப பார்த்தாலும் சரோஜாவை ஏதாச்சும் சொல்லி மட்டன் தட்டிக்கிட்டே இருக்கா. அதான் வந்து போட்டா அவ ஆட்டக்காரியை கூட்டிட்டு வந்து நிக்கா. நம்ம கிட்ட எவ்வளவு பேசி ஜெயிக்க முடியுமா? அதான் பிள்ளைய விட்டுட்டு அவிய போறாவ. நீலாம்பரி நீ எதுக்கு அடிச்சா? கையில நீட்ட கூடாது மைனி. அவளுக்கெல்லாம் இப்படி போட்டாதே சரி வருவா. ரொம்ப திமிரு, உச்ச நிலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஏறி போய் இருக்கு. இப்படி எல்லாம் போட்டு அடக்கி வச்சாதான் கொஞ்சமாச்சும் அடங்குவா பாத்துக்கிடுங்க. இல்லைன்னா என்னையவே தூக்கி சாப்பிட்டுட்டு அவ ஆட்டக்காரியை கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சு கும்மி அடிச்சிட்டு இருப்பா. அவ எப்பவுமே அப்படிதான். அதுக்காக நம்ம குணத்தை நம்ம மாத்தக்கூடாது நீலாம்பரி. என் பிள்ளை சரோஜாவை என்ன பாடுபடுத்தி இருக்கா அந்த வீட்டுல இருக்கும்போது. நான் அதுக்காக அவளை போய் ஒண்ணுமே இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. நீங்க கேட்காம விட்டுருப்பீங்க, ஆனா எனக்கு அவ மருமவா. நானும் சும்மா விட்டுட்டே இருந்தேன்னா என் தலையில மிளகா அரைச்சி என் வாயிலேயே ஊத்தி விடுவா. அவளெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துலதான் வைக்கணும் மைனி. தட்ட வேண்டிய இடத்துல தட்டியே ஆகணும். ஏ புளியங்கா, சமையல் ஆக்கிட்டியா? என்ன பண்ணணும்? என்னது என்ன பண்ணணுமா? வாங்கிட்டு அப்பயே சோத்துக்கு தண்ணியை ஊத்தி போய் பருப்பள்ளி அடுப்புல போட்டுன்னு சொன்னனா இல்லையா? நீ எதுவுமே செய்யாம தான் உன் அத்தை வீட்டுல போய் உன் ஆட்டக்காரியை கூட்டிட்டு வந்தியோ?
இங்க பாருங்க, என்ன செய்யணும்னு கேட்டேன். தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க.
நீலாம்பரி வா, நம்ம எல்லாரும் சேர்ந்தே செய்வோம். அவ ஒத்தையில எல்லாத்துக்கும் எப்படி சமைப்பா? மைனி நீங்க சும்மா இருங்க மைனி, அவ எல்லாத்தையும் செய்வா. நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிறியே, நீங்க ஒண்ணும் செய்யாண்டா. ஏ புள்ளியங்க, அடுப்புல தண்ணி எடுத்து ஊத்தி வை, பருப்பள்ளி அவிய போடு, நான் வாரேன். எப்படி வெட்டிட்டு போறா பாருங்களேன். இவளெல்லாம் பக்கத்துலயே உட்கார்ந்து தலையில நறுக்கு நறுக்குன்னு கொட்டிக்கிட்டே வேலை சொல்லணும். அப்பதான் செய்வா, இல்லைன்னு ஒண்ணும் செஞ்சுக்கிட மாட்டா. சரி நீலாம்பரி, நான் போய் மீனை கழுவி எடுத்துட்டு வரேன். நீ கூட மாட போய் ஒத்தாசை பண்ணு போ. ஆ சரி மைனி.